வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞானசித்த திருவடியில் யோகி சாமையா சாமிகளை பற்றி பார்க்க போகிறோம். யோகி சாமையா சாமிகள் யாருன்னா சிவானந்த பரமஹம்சர் அப்பாவோட நேரடி சீடர். சித்த பிதா சிவானந்த பரமஹம்சர் கேரளா வடகரையில் அடக்கமாயிருக்காங்க. அவங்களோட நேரடி சீடர் அவங்க யோகி சாமையா. இவங்க கோயம்புத்தூரில் வச்சுருக்காங்க. சிவானந்த பரமஹம்சர் அப்பா கிட்ட நேரடியாக தீட்சை வாங்கினவங்க. ரொம்ப அற்புதமான யோகி, சித்த வித்யார்த்தின்னு சொல்லுவாங்கள்ல அவங்க. ஒரு தடவை என்னாச்சு, சிவானந்த பரமஹம்சர் அப்பா வந்து மலேசியாவுக்கு அவங்க ஆன்மீக போதனைகளுக்காக போயிட்டாங்க. அப்போ இவங்க வந்து இங்கே வந்து சமாதி ஆகிட்டாங்க யோகி சாமையா. யோகி சாமையா கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் அப்போ இருந்த முதலமைச்சர் ராஜாஜி வந்து இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நான் சமாதி அடைஞ்சு பத்து வருஷம் கழித்து கரெக்டாக சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் திருவாயால் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து யோகி சாமையா சமாதி அடைஞ்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு. அவர் கரெக்டாக வந்து அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு தான் சமாதி அடைஞ்சாங்க. அவங்க சமாதி அடைஞ்சு பத்து வருஷம் கழித்து அவங்க சொன்ன மாதிரி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு. இது அவர் வரலாற்றில் ரொம்ப குறிப்பிடத்தக்க நிகழ்வு. இவர் சாமையா வந்து தன்னோட சீடர்களை அழைச்சி, நான் ஜீவ சமாதியாக போகிறேன், எனக்கு வந்து அடக்கஸ்தலம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க வந்து சாதாரண மனிதரை போல் அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்போ சிவானந்த பரமஹம்சரப்பா மலேசியாவிலேருந்து அங்கே மேடையில் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, யோகி சாமையா கோயம்புத்தூர் அடக்கம் ஆயிட்டாங்க, நான் போயிட்டு சித்த வித்தியார்த்தி முறைப்படி அவங்கள அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதன் பிறகு மூன்று மாதம் கழித்து சிவானந்த பரமஹம்சரப்பா கோயம்புத்தூர் வர்றாங்க. வந்து சாமியா சமாதியை தோண்ட சொல்கிறாங்க. அப்போ வெள்ளைக்காரங்க ஆட்சி, அவங்க வந்து தோண்ட மறுக்கிறாங்க, அழிய போயிருக்கும், தோண்டக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ சிவானந்த பரமஹம்சரப்பா சொல்கிறாங்க, நீங்கள் தோண்டுங்க, ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அப்போ வெள்ளைக்காரங்க நிறைய பேரோட முன்னாடி அந்த சமாதியை தோண்டியிருக்காங்க. உடம்பு அப்படியே இருந்திருக்கு. இப்போ சமாதி அடைஞ்ச மாதிரி உடம்பு நல்ல வெதுவெதுப்பு இருந்திருக்கு உயிர் சக்தியோட. அப்போ சிவானந்த பரமஹம்சரப்பா யார் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்களோ அவங்கள மடியில் கிடத்தி அழகு பார்க்குறது அவங்களோட பழக்கம். அதே மாதிரி யோகி சாமதியாவை தூக்கி தன்னோட திருமடியில் வச்சு அவங்களோட தலையை தடவி கொடுத்துருக்காங்க. அப்போ யோகி சாமியோட கண்ணிலேருந்து கண்ணீர் துளிகள் வந்திருக்கு. அப்போ பல பேர் பார்த்துருக்காங்க. அப்புறம் அதன் பிறகு சிவானந்த பரமஹம்சரப்பா தன்னுடைய சொந்த திருக்கரத்தாலேயே அவருக்கு ஜீவசமாதி வந்து அமைச்சிருக்காங்க, வழிபாடு செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் அவரோட குரு பூஜை அன்னைக்கு ஜீவசமாதியில் குரு பூஜை வெகு வெகு விமர்சனம் நடைபெறுது. இது இந்த ஜீவசமாதி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பன்னிமடை அப்படிங்கிற இடத்துல இருக்குது. யாராவது நீங்கள் கோயம்புத்தூர் போனீங்கன்னா இவரோட ஜீவசமாதி தரிசித்து ஆசீர்வாதம் வாங்க. இன்றைக்கி வரைக்கும் அங்கே வந்து நிறைய அற்புதங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஜீவசமாதி போய் பார்த்து நீங்கள் யோகி சாமையாவோட ஆசீர்வாதத்தையும் அவரோட குருவும் லோக குருவுமான சித்தபிதா சிவானந்த பரமஹம்சரப்போட ஆசீர்வாதத்தையும் பெறுங்க. வாழ்க வளமுடன்.